Hello friends, welcome back to Lakshmi's Healthy Feast channel. இன்றைக்கி நாம் சுலபமாக மூணே பொருளை வச்சுக்கிட்டு நாம் ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம், கோதுமை அல்வா. இதுக்கு தேவையான பொருட்கள் கோதுமை, வெல்லம். இன்றைக்கி வந்து நம்ம சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்குறோம். ஸோ அது ரொம்பவே வந்து ஹெல்த்தியானது. அப்புறம் நெய், வாசனைக்கு ஏலக்காய் பொடி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நாம் ஒரு கப்பு வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ நான் இது வந்து 250 கிராம். ஸோ ஒரு கப்பு வெல்லத்துக்கு நான் அதிலேயே வந்து 2 கப்பு தண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து வெல்லம் பாகுலாம் எடுக்க போகிறதில்ல. ஜஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி அதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வந்த உடனே வெல்லம் தண்ணியை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். ஸோ நான் வாங்கியிருக்கிறது நல்ல பாகு வெல்லம். இது சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு அல்வா. அவ்வளோதாங்க, வடிகட்டிட்டு இதை நாம் வச்சுக்கலாம். ஸோ நம்ம இங்கே வெல்லம் ஆட் பண்ணுறதுனால உடம்புக்கு ஹெல்த்தியானது, அயன் கண்டென்ட் இருக்குது வெல்லத்தில். ஸோ அதனால் இந்த அல்வா வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஸோ வடிகட்டியாச்சு. இப்போ நாம் மாவு தயார் பண்ணலாம். ஸோ இதுக்கு நான் 1/4 கப்பு, இல்லைன்னா நீங்கள் அரை கப்பு கூட எடுத்துக்கலாங்க. நெய் கொஞ்சம் தேவைப்படும். ஸோ நல்ல நெய்யை விட்டு நான் எந்த கப்பில் வெல்லம் போட்டனோ அதே கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வந்து வறுக்கணுங்க. ஸோ வறுக்கலைன்னா வந்து உருண்டை உருண்டையாக வந்துடும். சிம்மில் வச்சு தான் நம்ம வறுக்கணும். ஹையில் வச்சு அடியில் தீஞ்சு போயிடுங்க கோதுமை மாவு. ஸோ கோதுமை மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நாம் நல்லா நெய்யை விட்டு நல்லா வறுக்கணும். நெய் நிறைய ஆட் பண்ணால் அல்வா சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்லா வறுத்துடணும் கோதுமை மாவை. இப்போ பாருங்கள், ஸோ நம்ம வறுக்கும் போதே என்ன ஆகும்னா மாவு நல்லா உதிரி உதிரியாயிரும். இப்போ நாம் நம்ம கரைச்ச வெள்ளை தண்ணியை நம்ம இதோட நம்ம ஆட் பண்ணிடலாம். அதான் வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, ஆட் பண்ணிவிட்டு கை விடாமல் இது மாதிரி கலக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், கெட்டியாகிட்டே வரும் நமக்கு. ஸோ ஓரளவு கெட்டியாகிட்டு வரும்போது நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், சிம்மில் தான் இருக்கணும். ஸோ இப்போ நம்ம இது வந்து ஆப்ஷனல். நான் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கேசரி பவுடர் கலருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக நம்ம பாகு வெல்லம் ஆட் பண்ணால் கலரே சூப்பராக வந்துடும் நேச்சுரலாகவே. உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷனல் தான். இப்போ இதை விட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க, கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும், சிம்மில் தான் இருக்கணும். பாருங்கள், ஸோ நம்ம விட்ட நெய் வந்து வெளியில் வர்ற அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கூடவே வாசனைக்கு நாம் ஏலக்காய் பொடியும் நாம் வறுத்து பொடி பண்ணி போட்டுக்கலாம்.
ஸோ கரண்டிலேருந்து விழணும் நெய் அல்வா, அந்த அளவுக்கு நாம் அதை நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். கடாயில் ஒட்டாத அளவுக்கு வர்ற வரைக்கும் நாம் வதக்கிட்டு இருந்தால் அந்த பச்சை வாசனையே வராது. அல்வா நல்லா திரண்டு வரும் பாருங்கள். ஸோ இதுதான் அதனோட கன்சிஸ்டன்சி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஹெல்த்தியான கோதுமை அல்வா. இது கூட நாம் ஏலக்காய் பொடி போட்டுடலாம். முந்திரி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நெய் வந்து வெளியில் வந்துருச்சு. இப்போ நாம் எடுத்து ஒரு உருண்டை கரண்டியில் போட்டு இந்த மாதிரி அழகாக வச்சு சூடாக சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா ஆற வச்சும் கொடுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் செமையாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.